ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோல்டன் அவென்யூ. தைப்பொங்கல் வரப்போகுது, அதுக்கான ஆஃபர்ஸும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 90% வரலுமே நாங்கள் லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு இடம் தாங்க வேணும் அப்படின்னாலுமே இடத்துக்கே நாங்கள் 70%. ஒரு இடம் வாங்கணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வில்லங்க தாங்க. இங்கே அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம 33 வருஷம் அடங்கின லீகல் ஒப்பீனியன் உங்களுக்கு நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோங்க. 48 சைட் நம்ம பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 35 சைட்டு சேல் ஆயிடுச்சு. Kongu arts and science college, Kongu school, Velammal Bodhi, Chaitanya ஸ்கூல்னு சுற்றி உங்களுக்கு ஈரோட்டில் ஃபேமஸான ஸ்கூல்ஸ் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 29 ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம். 13 இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஐங்கரன் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லி நம்ம திண்டல் ரிங் ரோட்லேயே மெயின் ஆஃபீஸ் பண்ணியிருக்கோம் ப்ரோ. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 13 இயர்ஸாக நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. erode சுற்றியுமே ஆல்மோஸ்ட் 29 ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் 25 ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவைப்படுற பட்ஜெட்டில் நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான் இப்போ நம்ம நிற்கிற ஏரியாவும் கூட. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிற்கிற ஏரியாவும் கூட. அது மட்டும் இல்லாமல் வெள்ளோடு ஏரியாவிலையும் நம்ம பண்ணியிருக்கோம், பெருந்துறை ஏரியாவிலையும் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா erode சுற்றி இருக்கிற சவுத்து வெஸ்ட் ஏரியாவில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட். இப்போ நம்ம ப்ராஜெக்ட் நீங்கள் முடித்த ப்ராஜெக்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் நம்மளுடைய டெவலப்மெண்ட் எந்த மாதிரி பண்ணியிருக்கோம். வாங்கியிருக்கிற மக்களை கேட்டிங்கனாவே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நாங்கள் ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ப்ராஜெக்டோட மெயின் அம்சமே பார்த்தீங்கன்னா சைட்டை சுற்றியுமே உங்களுக்கு எஜுகேஷன் ஏரியா தான் அமைஞ்சிருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம Kongu arts and science college, Kongu school, Velammal Bodhi, Chaitanya ஸ்கூல்னு சுற்றி உங்களுக்கு ஈரோட்டில் ஃபேமஸான ஸ்கூல்ஸ் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ சைட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சைட்டை சுற்றியுமே உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி டைப்பில் சுற்றியும் காம்பவுண்ட் வால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டில் இருக்கிற கட் ரோடு எல்லாமே 33 அடி தார் ரோடும் 30 அடி தார் ரோடு தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் போகிறதுக்கு வடிகால் வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டும் ஆஃபர் ஃபேஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ பண்டிகை காலம் ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா, தைப்பொங்கல் வரப்போகுது, அதுக்கான ஆஃபர்ஸும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 48 சைட் நம்ம பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 35 சைட்டு சேல் ஆயிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வாங்கினவங்க எல்லாமே வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மீதி இருக்கிற சைட்டுக்குமே இப்போ தைப்பொங்கல் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு மக்களுக்கு உண்டான ஆஃபர்ஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்காகவே நம்ம இப்போ ஆஃபர் பேஸ்லேயும் நம்ம சைட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சுற்றி எனக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டிங்கனாவே வாங்கினவங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் நம்ம வீடு கட்டியும் சேலும் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ. இப்போ வீடாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இடமா வேணும்னாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இப்போ வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 20 லட்சத்துலேருந்தே நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த சைட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1899 ரூபாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது திண்டல் ரிங் ரோடு நியரஸ்ட்டாக இருக்கிற ஏரியாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை சுற்றியுமே இருக்கிற எஜுகேஷன் ஏரியா தாங்க மெயினு. ஏன்னா ஈரோட்டில் இருக்கிறவங்களாகட்டும், ஈரோடு அவுட்ரிங்கில் இருக்கிறவங்களாகட்டும், அவங்களோட குழந்தைங்க படிக்கிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டல் ஏரியா தாங்க. இந்த சைட்டோட மெயின் அம்சமே நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து 9 கிலோமீட்டர்லேயே நீங்கள் இந்த சைட்டுக்கு வரலாங்க. நம்ம திண்டல் ரிங் ரோட்டில் இருந்து 1.8 கிலோமீட்டர்லேயே நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இது டவுன் ஏரியா ப்ராப்பர்ட்டி தாங்க. ஈரோடு டவுனில் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இது ஏற்ற இடம் தான். லோனுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே 70% வரலும் இடத்துக்கே நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை இடம் ப்ளஸ் வீடு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அதுக்குமே லோன் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 90% வரலுமே நாங்கள் லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு இடம் தாங்க வேணும் அப்படின்னாலுமே இடத்துக்கே நாங்கள் 70% லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு தான் ப்ரோ இருக்கோம். ஒரு இடம் வாங்கணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வில்லங்க தாங்க. இங்கே அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம 33 வருஷம் அடங்கின லீகல் ஒப்பீனியன் உங்களுக்கு நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோங்க. அதில் FMT, டோப்போ ஸ்கெட்ச், பட்டா, சிட்டா, இந்த சைட்டோட DTCP copy, RERA copy, இந்த இடத்த 33 வருஷமாக யார் யார் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களோட பத்திர ஜெராக்ஸ் முதற்கொண்டு அடங்கின 33 வருஷ லீகல் ஒப்பீனியனும் நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்கணும் இல்லை இடம் வாங்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இடம் பார்க்கணுன்னாலும் அவங்களே கேப் வசதி இருக்குது, கேப்பில் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு இடத்தையும் காமிச்சிருவாங்க.